ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, அப்பா என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு காயங்கள் என் மனதிற்குள் மட்டும் ஏன் உருவாகி இருக்கின்றது? யார் ஏற்படுத்திய காயம் இது? எதற்காக இந்த நிலைமையில் என்னை ஆளாக்கி இருக்கின்றார்கள்? இதற்கு காரணம்தான் என்ன? எப்பொழுது இந்த நிலை மாறும்? எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்? நான் விரும்பிய உறவு எப்பொழுது என்னை தேடி வரும்? நான் விரும்பியது எப்பொழுது என்னுடைய கரங்களை சேரும்? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை உன் மனதிற்குள் வைத்தபடிதானே என்னிடம் தினம்தோறும் என்னை வணங்கி கொண்டு வருகின்றாய். இன்னும் இத்தனை கேள்விகளுக்கும் பதில் கிடைக்காத நிலைதானே இருக்கின்றது. இதோ நீ தேர்ந்தெடுத்த இந்த எண்ணானது மீண்டும் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடையாக அமையும். என் அன்பு குழந்தையே, இதற்கு எல்லாம் காரணம் என்னவாக இருக்கும் என்று நினைக்கின்றாய்? நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியின் அளவு குறைவானதா? சர்வ நிச்சயமாக கிடையாது. தூய்மையான பக்தியும் உண்மையான அன்பும் நேசமும் பாசமும் பரிவும் உன்னிடத்தில் இருக்கையில் எதற்காக உன் இந்த நிலை உனக்கு? எப்பொழுதும் இதை பற்றிய கவலைதானே உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, என்னை நீ வணங்க ஆரம்பித்த நொடி முதலேயே உன்னை நான் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். இந்த பிரச்சனையிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்துதான் உன்னுடைய வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். பிரச்சனைகள் முதலில் வந்திருக்கின்றது, அதை ஒழிக்க நான் அடுத்ததாக வந்தும் இருக்கின்றேன். அதனை ஒழித்து கொண்டு இருக்கின்றேன். ஒவ்வொன்றாக நடத்தியபடியும் இருக்கின்றேன். இத்தனை நாள் உன்னை பாடாய்படுத்திய கஷ்டங்களையெல்லாம் இரவோடு இரவாக தீர்த்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஆசைப்பட்டு அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டும் வருகின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்றைய தினத்தில் உன் வாழ்க்கையை தேடி மீண்டும் நான் வந்தும் இருக்கின்றேன். வெற்றிக்கான நிரந்தர வழியை காட்டி உன்னை நான் தேர்ச்சி பெற வைத்து விட்டேன். வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நதி என்றால் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், செடி என்றால் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், மனிதன் என்றால் முயன்று கொண்டே இருக்க வேண்டும். முயற்சி செய்பவன் தான் மனிதன் என் குழந்தையே. அந்த விதத்தில் நீ மனிதனாக முழு முழு மனிதனாக வாழ்ந்திருக்கின்றாய். உன்னுடைய முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் என் மீதான நம்பிக்கையை வைத்து பல முயற்சிகளை செய்து வருகின்றாய். ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியை தான் நிச்சயம் பெற்று தரும்.
சோர்வடைந்து விடாதே எதையும் நினைத்து. உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றது. எவ்வளவுதான் மேகம் மூடினாலும் வெளிவர வேண்டிய நேரத்தில் சூரியன் வெளிவந்துதானே ஆகின்றது. எவ்வளவுதான் உன்னுடைய வெற்றியை தடுக்க யார் நினைத்தாலும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் அந்த வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும். பேராசை என்பது உன்னிடம் இல்லை. லட்சியத்திற்காக போராடி கொண்டு இருக்கின்றாய். முயற்சி இல்லாத கனவுதான் பேராசை. உன்னுடைய லட்சியம் என்பது முயற்சியுடன் கூடிய கனவு. உன்னுடைய முயற்சி திருவினையாகும். வெற்றி உன் பக்கம் கிடைக்கும். நீ கடந்து வந்த பாதை என்பது மிகவும் வலிகள் நிறைந்த பாதை. ஆனால் இனி நீ கடக்க போகும் பாதை என்பது பூப்பாதை. சிறிதும் ஒரு வலியும் இல்லாமல் இனி நீ அதை கடந்தும் விடுவாய். நறுமணம் வீச உன் வாழ்க்கை இனி செழிப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.